இறைவனை அடைய முடியாதபடி நமது மனம்
என்ன தந்திரம் செய்கிறது? என்ன ட்ரிக் பண்ணுகிறது? மனதின் இந்த சூழ்ச்சியை வெல்வது எப்படி? முட்டையை அடைகாக்கிற பறவைக்கும் ஒரு யோகியின் மனநிலைக்கும் உள்ள தொடர்பு என்ன? மனதை பற்றி ரமணர், ராமகிருஷ்ணர், லாவோட்சு, திருமூலர் போன்ற ஞானிகள் சொல்லித் தருகின்ற சூட்சுமங்கள் என்னென்ன? இதை பற்றியெல்லாம் இந்த காணொலியில் விரிவாக காணலாம். நான் யார் பாகம் எட்டு.
திருஷ்யமாகிய ஜகம் எப்போது நீங்கும் என்று பக்தர் தனது அடுத்த கேள்வியை கேட்கிறார். அதற்கு பதிலாக ரமணர் சொல்வது, சர்வ அறி
சர்வ தொழிற்கும் காரணமாகிய மனம் அடங்கினால் ஜகம் மறையும். கேள்வியில திருஷ்யமாகிய ஜகம் என்று குறிப்பிடுகிறார். உலகம் திருஷ்யம், பார்க்கப்படும் பொருள் என்றால் பார்ப்பது எது? திருக் எது? உலகத்தை பார்ப்பது மனம். மனம்தான் புலன்கள் வழியாக விரிந்து உலகத்தை பார்க்கிறது. அதனால் உலகப் பொருட்களை பற்றிய அறிவு வருகிறது. உலகப் பொருட்களை அடைய ஆசை வருகிறது. ஆசை நிறைவேற செயல் புரிய, தொழில் புரிய வேண்டி வருகிறது. ஆக சர்வ அறிவிற்கும் சர்வ தொழிலுக்கும் காரணமாக அமைவது மனம். மனம் பகிர்முகமாக செல்லாமல் அந்தர்முகமாக செல்லும் போது மனம் உலகத்தை பார்த்து விரியாமல் ஒடுங்குகிறது, அடங்குகிறது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் மனம் எப்படி உலக மாயையில் மயங்குகிறது, நம்மை கட்டுண்டு விடச் செய்கிறது என்பதை பல இடங்களில் விளக்குகிறார். இந்த உலகம் இறைவனுடைய மகிமை. ஆனால் மக்கள் மகிமையைக் கண்டு அதில் மயங்கி விடுகிறார்களே தவிர இந்த மகிமைகள் யாருடையதோ அவரை தேடுவதில்லை. காமினி காஞ்சனத்தை நாடி, அதாவது பெண்ணாசை பொன்னாசையில் அனைவரும் ஓடுகின்றனர். அவர்களுக்கு கிடைப்பது என்னவோ பெருந்துன்பமும் அமைதியின்மையும் தான். எல்லாம் மனத்தை பொறுத்தது. மனதில்தான் பந்தம், மனதில்தான் முக்தி. அதனை எந்த நிறத்தில் தோய்க்கிறீர்களோ அந்த நிறம் பெறும் வண்ணானிடம் வந்திருக்கிற துணியை போன்றது மனம். சிவப்பு சாயத்தில் தோய்த்தால் சிவப்பு, நீலச்சாயத்தில் தோய்த்தால் நீலம். அதாவது மனதை பகிர்முகமாக உலக வஸ்துக்களில் தோய்த்தால் உலகம் தோன்றும். மனதை அந்தர்முகமாக ஆன்மாவில் தோய்த்தால் ஜகம் மறையும், சொரூப தரிசனம் உண்டாகும். மனதை பொறுத்துதான் எல்லாம். ஒரு பக்கம் மனைவி, இன்னொரு பக்கம் மகள். அவன் இருவரிடமும் வெவ்வேறு விதமாக பழகுகிறான். ஆனால் மனம் ஒன்றுதான். மனதில்தான் ஒருவன் கட்டுண்டவன், மனதில்தான் முக்தன். இன்னொரு இடத்தில் சொல்கிறார், சேறு படிந்த இரும்பு ஊசி போன்றது மனம். ஆத்மா ஆகிய கடவுள் காந்தக்கல். ஊசியில் சேறு விலகாத வரை ஊசியும் காந்தமும் சேர்வதில்லை. கழுவுவதால் ஊசியை மூடியிருக்கும் சேறு கரைகிறது. ஆன்மாவை மூடியிருக்கும் சேறுகளாகிய காமம், கோபம், பேராசை, தீய எண்ணம், பற்று இவை மனதிலிருந்து விலக வேண்டும். விலகிவிட்டால் காந்தம் ஊசியை இழுத்துக் கொள்கிறது. அதாவது இறை காட்சி கிடைக்கிறது. மனம் தூய்மை அடைந்தால் இறைவனின் திருக்காட்சி கிடைக்கும். அதாவது சொரூப தரிசனம் உண்டாகும் என்கிறார். மனம் அமைதி அடையாவிட்டால் யோகம் கைகூடாது. உலகியலாகிய காற்று மனமாகிய தீபத்தை எப்போதும் அலைக்கழிக்கிறது. இந்த தீபம் சிறிதும் சஞ்சலப்படாமல் இருக்குமானால் சரியான யோக நிலை கைகூடிவிட்டது என்று பொருள். யோகியின் மனம் எப்போதும் இறைவனிடம் இருக்கும், எப்போதும் ஆன்மாவிலேயே நிலைத்திருக்கும். பார்க்கும் போதே அவனை அடையாளம் கண்டுகொள்ளலாம். அவனது கண்கள் முட்டையை அடைகாக்கும் பறவையின் கண்கள் போல் எங்கேயோ பார்த்த வண்ணம் அகல திறந்திருக்கும். மனம் முழுக்க முழுக்க முட்டையின் மீது நிலைத்திருக்கும். கண்களில் ஒரு வரட்டு பார்வை இருக்கும். இப்படி பல இடங்களில் பகவான் ராமகிருஷ்ணர் மனம் எப்படி ஜெகதிருஷ்டியை உண்டு பண்ணி உலக மாயையில் சிக்க வைக்கிறது என்பதை விளக்கி இருக்கின்றார். மனம் அடங்கினால்தான் ஜகம் மறையும் என்று பகவான் ரமணர் சொல்லுகிறார். ஏன்? மனம் நம்மை லிமிட் பண்ணுது. லிமிட்லெஸ்ஸான ஆன்மாவா இருக்கிற நம்ம அஞ்ஞானம், இக்னோரன்ஸ் காரணமா மனசு லிமிட் பண்ணுது. அந்த லிமிட்டேஷன் ஒரு டிவிஷனை, பிளவை, பிரிவை, துவைதத்தை உண்டு பண்ணுகிறது. மனம் பண்ணுகிற ட்ரிக், தந்திரம் இதுதான். மனம் ஜகத்துல இருக்கும்போது நாம ரூபமாக ஒரு பொருளை பார்க்கிறோம். அந்த நாம ரூபத்துக்கு உள்ளாக அந்த பொருளை லிமிட் பண்றோம். லிமிட்டடான நாம ரூபத்தை புரிந்து கொள்கிற லிமிட்டடான நானாக எல்லை கட்டி கொண்டு இருக்கிறோம், கட்டுண்டு இருக்கிறோம். ஆக லிமிட்டடான ஒரு நேம் ஃபார்ம் உலக வஸ்து, அதை புரிஞ்சுக்கிற லிமிட்டடான ஒரு சென்ஸ், அதை புரிஞ்சுக்கிற லிமிட்டடான ஒரு நானாக இருக்கிறோம். இதுதான் மனம் பண்ணுகிற சூழ்ச்சி. கடலாகிய நம்மை அதிலிருந்து பிரித்து வெறும் அலை என்று நம்ப வைக்கிறது. மனம் பண்ணுகிற சூழ்ச்சியிலிருந்து வெளிவருவது எப்படி? ஞானிகள் எதை பிரம்மம் என்கிறார்களோ அதை யோகிகள் ஆன்மா என்கிறார். ஞான நெறியை பின்பற்றுவனாகிய ஞானி இது அல்ல, இது அல்ல என்று பகுத்து அறிகிறான். பிரம்மம் இது அல்ல, அது அல்ல, உயிர்கள் அல்ல, உலகம் அல்ல என்று ஆராய்ந்து ஆராய்ந்து அவனது மனம் நிலைப்படுகிறது, ஒடுங்குகிறது, சமாதி வாய்க்கிறது. அப்போது பிரம்ம ஞானம் உண்டாகிறது. அப்போது பிரம்ம சத்தியம், ஜெகத் மித்தியா, நாமரூபங்கள் எல்லாம் கனவு போன்றவை என்ற உறுதியான உணர்வு, ஞான தெளிவு வரும். அப்படி ஞான தெளிவு வந்த பிறகு பார்க்கிற ஒரு பொருளை லிமிட்டடான நாமரூபமா பார்க்காம அதை லிமிட்லெஸ்ஸா இருக்கக்கூடிய இறைநிலையின் ஒரு பிராக்ஷனா பின்னமாக பார்க்க ஆரம்பிச்சிருவான். அதை பார்க்கிற அறிவும் லிமிட்லெஸ் ஆயிருது, பேரறிவாகிறது, தூய அறிவாகிறது. அதை பார்ப்பவனும் லிமிட்லெஸ் ஆகிவிடுகிறான். லிமிட்லெஸ்ஸா இருக்கிற அறிவை லிமிட் பண்ற அஞ்ஞானத்திற்கு தான் சிற்றறிவு என்று பெயர். நம்ம இறைநிலையிலிருந்து பிரித்து உலக மாயையில் லயிக்கச் செய்வது மனதில் இருக்கிற இந்த அஞ்ஞானமும் சிற்றறிவும். அதனாலதான் கந்தர் அனுபூதியில அருணகிரிநாதர் சொல்வார், உலகோடு உரை சிந்தையும் அற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே என்று பாடுகின்றார். மனமானது அடைவதற்கு வெளியே ஒரு பொருள் இருக்கிறது என்று ஒரு ஆசையை தூண்டும். அந்த ஆசையை நிறைவேற்ற கர்மேந்திரியங்கள் மூலமா வெளியே செயல்புரிய துவங்குவோம். சீன தத்துவ ஞானியாகிய லாவோட்சு சொல்றார், ஆசை இல்லாத போது இறைவனை காண்கிறாய், ஆசை வசப்படும் போது அடைக்கப்பட்ட பொருட்களை மட்டுமே காண்கிறாய் என்று.
லிமிட்லெஸ்ஸான இறைவனை சொரூப தரிசனத்தை ஆசை இல்லாத போது பார்க்கலாம். லிமிட்டடான பொருளை ஆசை வசப்படும் போது பார்க்கலாம். இதுதான் லாவோட்சு சொல்றாரு இல்லையா? அது எப்படி ரமணர் சொல்றதோட பொருந்தது பாத்தீங்களா? அதனால மனதை ஆசை வயப்பட்டு வெளியே செல்லும்படி செய்யாமல் உள்முகமாக திருப்பணும். சுவாமி விவேகானந்தர் சொல்றார், நீ அடைய வேண்டியதெல்லாம் உனக்கு உள்ளேயே இருக்கிறது. ஒரு பாடல்ல திருமூலர் சொல்லுவார், உள்ளத்தின் உள்ளே உளபல தீர்த்தங்கள் மெல்ல குடைந்து நின்றாடார் வினைகெட பள்ளமும் மேடும் பறந்து திரிவரே கள்ள மனமுடைய கல்வி இலாரே. வெளியே உலகில் பறந்து திரிகிற நமது கள்ள மனத்தை உட்புறமாக திருப்பி உள்ளத்தில் உள்ளே அடங்கச் சொல்கிறார்.
மனம் அப்படி அடங்கும் போது ஜகம் மறையும். மனதை.
பலவந்தமாக அடக்கும் போது அல்ல. இடைக்காட்டு சித்தர் சொல்கிறார், மனமென்னும் மாடு அடங்கில் தாண்டவக்கோனே முக்தி வாய்த்ததென்று என்னேடா தாண்டவக்கோனே. மனமென்னும் மாட்டை அடக்கக்கூடாது, அடங்கச் செய்ய வேண்டும். உடல், மனம், புத்தி, அகங்காரத்தை விலக்கி உள்முகமாக பார்க்க பார்க்க திவ்ய வஸ்துவான சொரூப தரிசனம் கிடைக்கும். உள்ளே சித் சொரூபமாக இருக்கிற இருப்பை பார்த்து பார்த்து பழகி பழகி மனம் தானாக அடங்கி உலக விஷயங்களில் இருக்கிற இன்வால்மெண்ட்டை விட்டுரும். இப்படியாக திருஷ்யமாகிய ஜகம் நீங்கி சொரூப தரிசனம் பெற மனம் அடங்க வேண்டும். மனதின் சொரூபம் என்ன, மனம் எப்படி அடங்கும் என்பதையெல்லாம் அடுத்தடுத்த காணொளிகளில் விரிவாக பார்க்கலாம். Vaazhve Thavam, தெளிவே ஞானம்.